நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா sivagangai மாவட்டம் கோவானூரில் இருக்கேன். கோவானூர் ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது இதோட இதில் இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து அய்யனார் கோயிலை பற்றி. இந்த அய்யனார் கோயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இங்கே கிரந்த எழுத்துக்கள், வட்ட எழுத்துக்கள் காணப்படுது. நம்ம அதை பார்ப்போம். இந்த ஐயனாருக்கு பேர் திருவெட்டுடைய அய்யனார். திருவெட்டுடைய அய்யனார் ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயனாரை வந்து சிதைச்சிட்டாங்க. அதாவது சிலைகளை பின்னப்படுத்தி சே சேதப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஐயனாருடைய அந்த முகமெல்லாம் சிதைக்கப்பட்டு வெட்டுப்பட்டனால இவருக்கு பேர் திருவெட்டுடைய ஐயனார்ன்றாங்க. இன்னும் இங்கே இருந்து கம்மா, அதாவது இந்த களத்தூர் கம்மாய், இந்த கம்மாயை பாருங்கள், இது வந்து களத்தூர் கம்மாயின்னு சொல்கிறாங்க. இந்த களத்தூர் கம்மாய் கரை ஓரமாக தான் இந்த ஐயனார் குடிகொண்டு இருக்கார். வந்து பாருங்களேன், எவ்வளோ ஆண்டு பழமையானதுன்றதை நம்ம இங்கே இருக்க எழுத்துக்களை வச்சு சொல்லலாம். இங்கே பாருங்கள், யானை, அதாவது நம்ம ஐயனாரோட வாகனம் யானை. அந்த யானையோட சிலையை பாருங்கள், எவ்வளோ வெள்ளைக்கல்லில் செதுக்கியிருக்காங்க. கருங்கல்லில் செதுக்காமல் இது வெள்ளைக்கல்லில் செ செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது வெள்ளைக்கல்லுன்னு சொல்ல முடியாது, ஒரு செ ஒரு சிவப்பு கலந்த வெள்ளைக்கல்லில் செதுக்கியிருக்காங்க. இது பாருங்கள், இங்கே வந்து பாருங்களேன், இந்த யானையோட அந்த இதுன்னு சொல்லுவாங்கள்ல, உயரமான அந்த ப பகுதி, அது கூட எந்த அளவுக்கு அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். இங்கே கீழே இருந்து பார்த்தீங்கன்னா யானையோட இது தெரியும், எவ்வளோ அழகாக அந்த காது, அதுக்கு போட்டிருக்க மணிகள்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு நுட்பமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப பழமையான ஆலயம். இந்த ஆலயம் வந்து எப்படின்னா, இப்போ கம்மா கரை ஓரமாக இப்போ வந்து செ சிதலமடைஞ்ச நிலையில தான் இந்த ஆலயம் இருக்குது. இது கிராம கோவிலாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பழமையான ஆலயம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு யானை வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப பழமையாக தான் இருக்குது, சின்ன யானை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கணபதி, அதாவது பிள்ளையார். பிள்ளையாருடைய அமைப்பு பாருங்களேன். பாண்டிய மன்னர் கட்டின அந்த பிள்ளையாரோட அமைப்பெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த பிள்ளையார் இருக்குது. மேலே பாருங்கள், அந்த பின்னப்பட்ட அந்த இது இதை இதில் வெட்டி, அதாவது இதை போட்டு உடச்சி எடுத்திருக்கான். கடப்பாரை வச்சு குத்தி பேசிருக்காங்க. அப்போ வந்து எப்படி சொல்கிறதுன்னா, சில சில அந்த வெள்ளைக்காரன் வந்து இந்து கோயில்களை குறி வச்சு தாக்குனது தான் தாக்கப்பட்டது இந்த கோவிலும். இந்த கோவில் ரொம்ப பெரிய கோவிலாக இருந்திருக்கு. பெரிய கோவிலாக கல்கட்டடத்தில் இருந்திருக்கு. அந்த கல்கட்டடம்லாம் இப்போ புதஞ்சு உள்ளே இருக்குது, காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஐயனாரை பாருங்கள். ஐயனார் எப்படி இருக்கார் பாருங்கள். முகம் வந்து சிதைக்கப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? முகத்தை வந்து சிதைச்சி எடுத்துட்டாங்க. ஐயனாரோட மனைவிகள் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு பேர்த்தையுமே உடச்சி எடுத்துருக்காங்க. ஆனால் தனித்தனியாக இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே தனித்தனியாக இருக்குது. இந்த உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. இது பாருங்கள், இது தனியாகவே கீழே கிடந்துச்சு. இப்போ நான் தூக்கி வச்சேன். இது இந்த பகுதிக்கு மேலே வந்து கீழே கிடந்துச்சு, இப்போ நான் தூக்கி வச்சுருக்கிறேன். அதேமாதிரி அந்த பகுதியை உடச்சிருக்காங்க, சிமெண்ட்டை வச்சு பூசியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சிலையை பாருங்கள், ஐயனாரோட சிலை பாருங்கள், ஜடைமுடியோட. இந்த ஜடைமுடியெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். ஜடைமுடியோட ஐயனார் வந்து கம்மாக்கரை ஓரங்களில், குளக்கரை ஓரங்களில் தான் காட்சி கொடுப்பார். நிறைய கிராமங்களில் பார்த்தோம்னா அந்த காவல் தெய்வமாக அந்த ஐயனார் வீற்றிருப்பார். இந்த ஐயனார் வழிபாடு வந்து என் தொன்று தொட்டு வந்த மரபு. இந்த ஐயனார் எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, ஐயனாருடைய பிறப்பிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரியங்காவு தான் சொல்லுவாங்க. அங்கே தான் ஐயனார் வந்து பிறந்து அந்த உலக மக்களை காப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் வரலாறு சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஐயனார் கோவிலில் தான் இருக்கும். இந்த ஐயனார் கோயில் வந்து ரொம்ப பழமையான ஐயனார். எப்படி பழமையான ஐயனார்ன்றதை சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இதில் பெரிய ஒரு தூண் கிடக்கு. இந்த தூணெல்லாம் செதலம் அடைஞ்சு உள்ளே போய் அப்படியே மண்ணுக்குள்ளே மூடிடுச்சு. அது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக உள்ளே கிடக்கு, அது வரைக்கும் கிடக்கு. அதுக்கப்புறம் கல் அங்கே இருக்கிற பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் மண்டபத்தோட்டில் இருந்தது தான். அதேமாதிரி இங்கே வந்து பாருங்கள், இங்கே எவ்வளோ க கற்கள் கிடக்குன்னு பாருங்கள். இதில் பூரா தூண்கள் கிடக்கு பார்த்தீங்களா, இங்கெல்லாம் தூண்கள் கிடக்கு. அந்த பனை மரத்துக்கு பின்னாடிலாம் தூண்கள் நிறைய கிடக்கு. தூண்கள் நிறைய பார்க்குறோம் நம்ம. இங்கே வந்து பாருங்களேன், எழுத்துக்கள் அங்கே வந்து பாருங்கள். இந்த வட்ட எழுத்துக்கள்னு சொல்லக்கூடியது இங்கே எழுதப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த இதில் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே அந்த கீழே கீழே பாருங்கள். இது வந்து புதுசாக இப்போ மேலே கட்டியிருக்காங்க. ஆனால் கீழே இருக்கிற எழுத்துக்கள்லாம் ரொம்ப பழமையான எழுத்துக்கள், அந்த வட்ட எழுத்துக்கள்னு சொல்லக்கூடியது. அங்கே பாருங்கள் எழுதப்பட்டிருக்கு. இது என்ன எழுதப்பட்டிருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் அந்த கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ணுறவங்க வந்தாங்கன்னா படித்து பார்க்கலாம். அப்படியே அந்த கல்வெட்டை பாருங்கள். ஆனால் ரொம்ப பழமையானது. எனக்கு தெரிஞ்சு இது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் இந்த கோவில். ஏன்னா இதில் வந்து ரொம்ப பழமையான எழுத்துக்கள் காணப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வட்ட எழுத்துக்கள் அப்படியே தெரியும். இது இப்போ உள்ள Tamil எழுத்துக்கள் கிடையாது. அது ஒரு ஆயிரம் ஐநூறு வருஷம் அறநூறு வருஷம் Tamil எழுத்துக்கள் கிடையாது. ரொம்ப பழமையான எழுத்துக்களாக இருக்குது இங்கே இருக்கிறது. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றது ஆராய்ச்சியில் இருந்தால் இதுக்கு கீழேலாம் கல் கற்கள் இருக்காத சொல்கிறாங்க. அதில் பூரா இங்கே கல் கல்வெட்டுக்கள் காணப்படுது. இங்கெல்லாம் பாருங்கள், அந்த கல் அந்த மண்டபத்துக்குள்ளதெல்லாம் பூரா அதில் அதாவது அந்த கோயிலே இடிச்சுட்டான். அவன் வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் அந்த கோயில் இடிக்கப்பட்ட கோயில். இடிக்கப்பட்ட கோயில் இன்று முட்ட முதல்ல அப்படியே தான் அந்த கம்மாக்கரையில் இருக்குது. ஆனால் ஐயனார் வந்து இங்கே அப்படியே குடிகொண்டிருக்கார். இன்னமும் அந்த ஐயனாரை வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குதிரை எடுப்பு, புரவி எடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்ச சிலைன்றாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண் சிலையை செஞ்சு இங்கே வச்சுருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்த சாமி கும்பிட்டாங்களாம். அப்போ இது பண்ணாதான் அந்த நினைவுகள் வந்து இன்னும் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது என்னென்னா இந்த வேண்டுதலுக்காக ஐயனார் குதிரை வாகனத்தை செல்வார்ன்ற வேண்டுதலுக்காக சுடுமண் சிற்பங்கள். இங்கே பாருங்களேன், இந்த இதெல்லாம் எவ்வளோ அழகாக அந்த ம சுடுமண்ணில் செஞ்சு அந்த மண்ணை சுட்டு கொண்டு வந்து அதில் கலர்லாம் பூசியிருப்பாங்க. அந்த கலர் பூசியிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பழமையான கலர் தான். இந்த கலர்லாம் பூசி கொண்டு வந்து சாமிக்கு வைக்கிறது தான். இது பாருங்கள், அது கம்மாக்கரை ஓரத்தில் தான் இந்த ஐயனார் இருக்கார். இது ரொம்ப பழமையான இறந்த குண்டுமணி அம்மன் கோயிலுக்கு இப்போ வந்தீங்கன்னா அந்த கம்மாக்கரை ஓரமாக இந்த களத்தூர் கம்மாயில் தான் அந்த ஐயனார் அமைஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்கள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய கோயில் கோயில்கள். இந்த கோயில்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப அதாவது இதை க கண்டுக்கிறது யாரும் ஆராய்ச்சியாளர்கள் வந்தாங்கன்னா அதை படித்து பார்த்து என்ன இருக்குன்றதை சொல்லலாம். இன்னும் இந்த கோவிலில் கீழே பார்த்திங்கன்னா நிறைய கற்கள் கீழே இருக்குது. எடுத்து இந்த கோயிலை கட்டி புனரமைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கோயில்கள் ஐயனாரை வந்து எப்படின்னா கிராமங்களை காக்கக்கூடியவர் ஐயனார். இன்றைக்கி ஐயனாரே கா பார்க்குறதுக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு நிலையாக அந்த ஐயனார் இருக்கிறாருங்க.
நீங்களும் உங்கள் sivagangai பக்கம் வந்தீங்கன்னா அந்த குண்டுமணியம்மன் கோயில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஐயனாரை வந்து பாருங்கள். ரொம்ப பழமையான ஐயனார். இன்னும் அந்த அவர் அருள் குறையாமல் அங்கே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். நம்ம வந்து ஐயனாரை பார்த்துட்டு அவருடைய அருள் இருந்தால் நல்லா எப்படி சொல்கிறதுனா நிறைய விஷயங்களை நம்ம நடத்தலாம். ஐயனாருடைய அருள் வேணும்னுவாங்க. கிராமங்களில் எந்த ஒரு செயல் செய்தாலும் கிராம தேவதையாக இருக்கக்கூடிய அம்மனையும் சரி ஐயனாரையும் வழிபடுவாங்க. அப்படி தான் அந்த அந்த குளத்தங்கரை ஓரத்தில் இந்த ஐயனார் அமைஞ்சிருக்கார். கண்டிப்பாக நீங்களும் வந்தால் பாருங்கள். இங்கே பா இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயனார் ரொம்ப பழமையான ஐயனார். நம்ம எத்தனையோ ஐயனாரை பார்த்துருக்குறோம். இது ரொம்ப பழமையான ஐயனாராக இருக்கார். அங்கே இருக்க எழுத்துக்களை பார்க்கும்போது ரொம்ப அதாவது எவ்வளோ பழமை என்பதை ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி சொல்லலாம் மக்களுக்கு.